களைக்கொல்லி தான் தேவை, களைக்கொல்லிகள் இல்லைன்னா களைகளை கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐயாங்க சொல்கிறாங்க. அடிக்கிறதுனால வேறு எதுவும் பிரச்சனை வராதா?
வேறு என்ன பிரச்சனை வருது? புல்லு சாகிறதுக்காக.
நாம் எப்படி மாத்திரை சாப்பிட்றோம்?
களைக்கொல்லிலே வந்து ஆர்கானிக்காக களைக்கொல்லி செய்கிறாங்களே, அதெல்லாம் வந்து
அது ஒவ்வொரு ஆர்கானிக் முறைன்னு வரல.
ஆ
டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சா காயில் காயில்.
காயிலையா? ஆ
இப்போ நம்ம ஆர்கானிக் முறையில் மாத்திரை சாப்பிட நம்மளுக்கு உடம்பு நல்லா இருக்குதா?
இல்லை.
அது கொஞ்சம்
மாத்திரை கொடுத்தா தான் அது போக போக நல்லாகும்.
நல்லா.
இப்போ அது பூரா கெடுதல்,
ம்
ஆமாம்,
அது பூரா நோய்.
ம்
நோவு தான், நோவில் தான் சாப்பிட்றோம்.
இப்போ அந்த பில்லு பூரா நோய்.
ம்
அந்த பில்லு மேலே ஏற ஏற என்ன பண்ணும்?
நம்மளோட பயிர் வந்து இதை வளர்ச்சி கம்மியாயிரும்.
சாப்பாடு
வளர்ச்சி கம்மி.
ம்.
அதே மாதிரி தான் மண்ணுக்கு பூமிக்கு எந்த கெடுதல் ஆகாது. பூமிக்கு கெடுதல்
இப்போ இவ்வளவும் மருந்து அடிக்கிறாங்க, இவ்வளோ செய்கிறாங்க, இதுக்கு எத்தனை தடவை நான் மருந்து அடிக்க வேண்டியதாக இருக்கும்?
இதெல்லாம் சும்மா இப்போ அடிச்சாக்குன்னு ஒரு 4-5 மாதத்துக்கு கம்முன்னு கிடக்கும்.
களைக்கொல்லி தான் அப்பயும் அடிப்பீங்க திரும்பவும். வேறு இந்த மிஷினெல்லாம் வச்சு ஓட்ட முடியாது, பவர் ட்ரில்லர் மாதிரி சின்ன சைதும்
அது ஓசல்னா ஓட்டலாம், ஓசல்னா கட்டாகும் கட்டாகும்.
கட் ஆயிரும்.
சொட்டு நீருக்கு லாய்க்கு வராது.
இதுலையெல்லாம் களை
ம்.
பாத்தியாக போயிடுறதா அப்படியே போயிடுறதா அது டில்லர் வச்சு ஓட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
பார்த்தே அதுதான். இப்போ கரையை போட்டு தண்ணி விட்டோம்னா
டில்லரை வச்சு ஓட்டினாலும் சைடில் ஒதுங்கினா மறுபடியும் அதுக்கு களை வெட்டி ஆகணும், இல்லை மருந்து அடிச்சு தான் ஆகணும். இது ஒரே வேலை.
இது ஒரே வேலை. இப்போ இது நீங்கள் இதெல்லாம் விதைச்சிருக்கீங்களா?
ஒரே
இது இதுக்காக?
இல்லை இல்லை, அது தானாக வந்தது,
அது முன்ன விதைச்சதே தானே முளைச்சது.
ஆ. இதுவும் உரத்துக்காக தானே விதைக்கிறாங்க.
தானாக வந்தது.
இது விதைச்சிட்டு இது வந்து உரமாகவும் பயன்படுது.
ஆ, பயன்படும்.
அதுக்கப்புறம் டிராக்டர் விட்டு ஓட்டிட்டு இந்த மாதிரி குச்சி நடுறீங்க.
ஓட்டி ஆடலாம்.
இது எந்த ரகம் குச்சிண்ணா இது?
வாங்க எந்திரிச்சு வாங்க வாங்க, எனக்கு லேட்டாகுது.
இது தாய்லாந்து.
தாய்லாந்தா?
ஆ, வெள்ளை குச்சி.
இப்போ நாமக்கல் ஃபுல்லாகவே வந்து தாய்லாந்து குச்சி தான் நடுறாங்களா மேக்ஸிமம் எல்லோரும், இல்லை வேறு எதனா ரகம் இருக்கா?
எல்லாம் எல்லாமே நிறையா 2-3 குச்சி இருக்குது.
ஆ ஆ ஆ
தாய்லாந்து இருக்குது, குங்கும ரோஸ் இருக்குது, இது கருப்பு ரோஸ் ஒன்று இருக்குது.
ஆ.
எல்லாம் 2-3 ரகம்.
இந்த குங்கும ரோஸுன்னா அது ரோஸ் கலரில் இருக்குமா குச்சி? அதுக்கு அது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க?
ஆ, கொஞ்சம் எல்லாம் எல்லாம்
எல்லாம் இதுக்கு தானே? அதில் தீவனத்துக்கு மட்டும் போதா இல்லை வேறு எதனா செய்கிறாங்களா? இது ஜவ்வரிசி.
எல்லாம் ஜவ்வரிசி, ஜவ்வரிசி தான்
குங்கும ரோஸும் அதுவும் தாய்லாந்து தானே?
வாங்காயா வாங்காயா, எனக்கு நேரம் ஆகுது.
எல்லாமே.
ஆ.
கிழங்கு மாவு, கிழங்கு மில்லுக்கு போகுது கிழங்கு.
அப்படியே
ம்.
அது மாவு.
ஊந்தாப்புல ஆமை மாதிரி.
தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்க நிறைய ஆர்கானிக்கில் வந்து இப்போ வந்திருக்கு. அது இல்லாமல் நிறையா பயிற்சி வகுப்புகளும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்கிறத விட்டுட்டு வேறு எதனா பயன்படுத்தலாம், நல்ல களை.
ஆமாம், லோன்
ஆமாம், நம்ம இயற்கை முறையில் செஞ்ச களைக்கொல்லியெல்லாம் வந்து செய்கிறான்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் ஐயா சொல்கிறாரு, ஆனால் லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், லேட்டாக தான் உடனே கிடைக்குது, உடனே
லேட் ஆகுது.
வாழைக்கு சூப்பராக இருக்குது.
கிடைக்குது.
ஆ
மெயின் வாழைக்கு அருமையாக இருக்குது. இப்போ இயற்கை முறையில் தயாரிப்பு வந்து வாழைக்கு எப்படின்னா, முன்ன வந்து கல் வைப்பாங்க பழுக்கிறதுக்கு, முன்ன கல் வைப்பாங்க, இல்லைன்னா ஓதை கொடுப்பாங்க.
ஆ. ம் ம் ம்
இது ரெண்டு வேலை இங்கே செய்வாங்க. இப்போ வந்து ஆர்கானிக் முறை வந்து கல் வைக்க வேண்டியதில்லை, ஓதை வைக்க வேண்டியதில்லை.
ம்.
அப்படியே எக்ஸ்போர்ட் அடித்து விட்டால் 10 நாள் போய் பாய் அவுத்து மறுபடியும் 10 நாள் ஆனால் தான் பழம் பழுக்கும்.
பழம் பழுக்குது.
பழம் பழுக்கும். அது மாதிரி இயற்கை முறையில்
இல்லை, தானாக வர்றது தானாக.
வந்துருக்கு.
வணக்கம் நண்பர்களே. களைக்கொல்லி பயன்படுத்தினா தான் விவசாயமே செய்ய முடியும்,
இந்த களைக்கொல்லி பேர் என்னென்ன?
ரவுண்டப்
இல்லைனா வந்து என்னால் விவசாயமே செய்ய முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு தான் இங்கே இருக்கிற விவசாயிங்கள்லாம் மாறி இருக்காங்க.
ரவுண்ட் அப்.
இந்த என்னோடய நிலத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து களை தான் வந்திருக்கு. இந்த களையெல்லாம் நான் பிடுங்கி போடணும்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 லைனை தான் பிடுங்கி போட முடியும், இல்லை வந்து ஆட்களை வச்சு கொத்தி எடுத்து போட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
ஒரு நாளைக்கு வந்து 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கிட்டத்தட்ட 6-7 பேரை வச்சுருக்கேன்.
ஒரு டேங்குக்கு 100 ml அண்ணா?
இவங்களுக்கு வந்து இவ்வளோ கூலி கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
ஆ 100.
இதே நான் வந்து என் செடியை பாதுகாத்துட்டு நான் களைக்கொல்லி அடித்து விட்டேன்னா ஒரே நாளில் என் வேலை முடிஞ்சிடும். இதை நான் கொத்தி போடணும், இல்லை வேறு எதனா மிஷின் வச்சு எடுக்கணும் செய்யணும் அப்படின்னாக்க இதில் நான் வந்து இது போட்டிருக்கேன், சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன், அதெல்லாம் டேமேஜ் ஆயிரும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓய்
இன்றைக்கி குறைஞ்சது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4-5 வருஷமாகவே வந்து களைக்கொல்லி தான் அடிச்சிட்டு வரேன் என்னோடய நிலத்துல. இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததில்லை. நீங்கள் தான் வந்து சொல்கிறீங்க. நிறைய பயிற்சி வகுப்புலலாம் கொடுக்குறாங்க, இயற்கை முறையில் எப்படி நம்ம களைக்கொல்லியை தயார்படுத்துறது, நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த நம்பர் அப்படி சொல்லு.
ஐயா அதெல்லாம் நீங்கள் போய் செய்யலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் வந்து அதை மாதிரிலாம் நம்மளுக்கு செய்யறதுக்கு ஐடியா இல்லைப்பா, அது வாங்கிட்டு வந்து அடித்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட் வரல.
95.
அது சாகிறதுக்கு இப்போ களை வந்து சாகிறதுக்கு நிறைய நாள் ஆகுது. அது வரைக்குள்ளும் என்னோடய பயிர் வந்து வளர்ந்துரும், அதுக்கும் வந்து பூச்சி தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சொல்கிறாங்க. இவங்க இதே தொழிலாகவும் செஞ்சுட்டு வராங்களாம், களைக்கொல்லி அடிக்கிறது, மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரியும் செய்கிறாங்களாம். அவங்களோட நிலத்தையும் பார்த்துக்கிறாங்களாம். இது வரைக்கும் மக்கள் யாரும் வந்து எந்த ஒரு இதுவும் சொல்லலை, இதுதான் பயன்படுத்தி இவ்வளோ நாளும் நாங்கள் அடிச்சுட்டு வரோம், நீங்கள் வந்து இன்றைக்கி புதுசாக இயற்கை முறையில் களைக்கொல்லியை தயார்படுத்துறதுக்கான பயிற்சி வகுப்புகளை ஏற்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்களும் சொல்கிறாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கல்ல. இப்போ கொஞ்சமாக நிலம் வச்சுக்கிறவங்கலாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணாங்கன்னா அதுலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு நிறைய கிடைக்கும். அது அப்புறமா நாங்களும் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து பாருங்கள், இவ்வளோ செடி களைகள் வந்து இந்த வந்திருக்கு. அவங்க அந்த குச்சியை தேடி தேடி தான் வந்து மூடி வைக்கிறாங்க. அவ்வளோ களை வந்திருக்கிறது. நான் ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளோ பேமெண்ட்டு கொடுத்து நான் என்றைக்குப்பா குத்தி போடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டே குச்சி நடாத்துக்கு முன்னே இந்த களை கொல்லி ஒரு டைம் அடிச்சிட்டாங்களாம். அடித்து வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த காளான் செடி முளைச்சிருக்கு. அப்புறமா ஒரு கீரை வகை, இதுவும் ஒரு வகையான கீரை வகை தான், அதுவும் வந்து நிறைய முளைச்சி வந்திருக்கு. இப்போ ஃபுல்லாக இந்த பக்கம்லாம் அடித்து பாருங்கள் எப்படி காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. செடி மட்டும் நல்லா இருக்குது, மற்றது எல்லாமே வந்து காஞ்சி போச்சு. அவரோட விருப்பம் வந்து என்னென்னா, என்னோடய விவசாயம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செய்யறதுனால எனக்கு சீக்கிரமாக வேலை ஆகுது, சீக்கிரம் வேலையாகிறதுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன்.
எவ்வளோண்ணா லிட்ரு இது களைக்கொல்லி?
இப்போ நான் 2 நாளில் இவங்களை இத்தனை பேரை வச்சு நான் வேலை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. களைக்கொல்லி தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.